Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
முன்பெல்லாம் நடிகைகளுக்கு 30 வயதாகிவிட்டால் மார்க்கெட் அவுட் ஆகிவிடும் என்பார்கள். அதனால் சினிமாவிலிருந்து வெளியேறி திருமணமும் செய்து கொள்வார்கள். ஆனால் சமீப காலமாக 30 வயதுக்கு பிறகுதான் நடிகைகளின் மார்க்கெட் சூடுபிடித்து வருகிறது. அந்த வகையில் நயன்தாரா, அனுஷ்கா, காஜல் அகர்வால் என பல நடிகைகளை குறிப்பிட்டு சொல்லலாம். இவர்களில் நயன்தாராவை எடுத்துக்கொண்டால் அவர் எந்த படத்தில் நடித்தாலும் அந்த படம் வெற்றி பெறுகிறது. அதனால் அவரது கால்ஷீட்டுக்காக தயாரிப்பாளர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி டோரா படத்தை முடித்துவிட்ட நயன்தாரா அடுத்து காஷ்மோரா படத்தின் ரிலீஸுக்கும் தயாராகிவிட்டார். அதனை அடுத்து மோகன் ராஜா, விக்னேஷ் சிவன் இயக்கும் 2 படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தெலுங்கில் தான் நடித்து வரும் படங்களுக்கு 4 கோடி சம்பளம் பேசி வரும் நயன்தாரா தமிழில் 3 கோடி தான் வாங்கி வந்திருந்தார். ஆனால் தற்போது தன்னை புதிதாக புக் பண்ண வரும் tamil பட தயாரிப்பாளர்களிடம் 4 கோடி வேண்டும் என்று கராராக கேட்கிறாராம். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போதும் அவருக்கு மார்க்கெட் இருப்பதால் அவரது மறுபேச்சு பேசாமல் தயாரிப்பாளரும் அட்வான்ஸ் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்களாம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.